வணக்கம். நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் இருக்க இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலேருந்து பேசுகிறேன். நான் உங்கள் அப்பாஸ். நம்ம கடையில் உள்ள பொருட்களை இங்கே வந்து வாங்குங்க அப்படின்ற யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம ஒரு ஒரு பொருளாக வீடியோ மூலியமாக எடுத்து நம்ம யூடியூப்பில் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் அதை பார்த்து நம்மக்கிட்ட ஆர்டர் தரீங்க. உங்களுக்கு எங்களோட நன்றி. நம்ம கடையில் தொடர்ந்து இப்போ மீன் வலை வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஏன்னா இப்போ ஃபுல்லாக எல்லா சீசன்லேயும் மழை கம்மாலாம் நம்பி இருக்குது. நிறைய பேர் அதான் கேட்குறீங்க கமெண்ட்லேயும், மீன் வலை இருக்கா, kattu valai இருக்கா, paaicha valai இருக்கா, narambu valai இருக்கா, 0.16 இருக்குங்களா, 0.23 இருக்குங்களா, இந்த ஒரு விரல் கண்ணி, ரெண்டு விரல் கண்ணி, ஒரு ஒரு தமிழ்நாட்டிலையுமே ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறீங்க. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி ஈஸியான முறையிலே நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து 0.23. இந்த 0.23 அப்படின்னு நான் எதை சொல்கிறேன்னா, இந்த நரம்போட திக்னஸ், அந்த நரம்பு கொஞ்சம் நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கனமாகவும் இல்லாமல் இது வந்து மீடியம் சைஸுங்க. இதில் 100 mm இருக்குது, 4.5 வரை கட்டின்னு சொல்லுவோம். இப்போ இது வந்து நம்ம இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட ஆக்சுவலாக 60, 70, 80, 90, 100, 110, 120, 130 வரைக்குமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. விரலில் சொல்லணும்னா 2, 3, 3.5, 4, 4.5, 5, 6, 7, 8 சின்ன சைஸ் இருக்குது. அது கொஞ்சம் ரேட்டு வித்தியாசம் வரும். அதனால் நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி மட்டும் சொல்கிறேன். இது கொஞ்சம் ஏன் இந்த 0.23 தனியாக சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய இடத்துல நீங்கள் 0.23 வாங்கியிருப்பீங்க. ஆனால் அந்த முடிச்ச நகலும் அப்படின்ற நிறைய கம்ப்ளைண்ட் வருது. நம்மக்கிட்ட எப்படின்னா இந்த டபுள் நாட்டுங்க. கலரோட ஃபினிஷிங் பாருங்கள், உங்களுக்கு நம்ம வலை தனியாக தெரியும். ஓரளவு லைட் பச்சை, டார்க் பச்சை மிக்சிங்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும் வலை. மீன் இந்த கலருக்கு வந்து செடி கொடி மாதிரி இருக்குது, பாசம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஒட்டும். இது வந்து 0.23 நரம்புங்க. இந்த நரம்பு வந்து ரெண்டு ரெண்டு நரம்பாக தெரியுது. இதுலேயுமே இந்த முடிச்சு வந்து டபுள் நாட்டு, சிங்கிள் நாட்டுலாம் கிடையாதுங்க. முடிச்சு டபுள் நாட்டு. நம்ம விரலை விட்டு அகட்டி நல்லா ஸ்ட்ரென்த்தை கொடுத்து அகட்டினாலுமே முடிச்சு நகலாதுங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். மீன் மாட்டுச்சு அப்படின்னா அதே இடத்துல அப்படியே நிற்குங்க. அதே மாதிரி ஒரு சிலர் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த சடச்சி நூல் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்களேன். இந்த ஒரு நரம்புக்கு பக்கத்தில் இந்த க்ரீன் கலரில் ஒரு நூல் இருக்குங்களா, இதுதான் சடச்சி. இங்கிலீஷில் சால்வேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இது இந்த ஒரு சைடு கடைசியாகவும் இன்னொரு சைடு கடைசியாகவும் இருக்கும் நரம்பு இந்த நூல். இது வந்து இந்த 0.23ன்றனால நம்ம 20 நரம்பு கொடுத்துருக்கோம். இது வந்து நைலான். இந்த வலை வந்து கரெக்டாக சொல்லணும்னா 4.5 வரை கட்டி 4 வரை ஃப்ரீயாக போகும். இப்படி காட்டுறது என்னோட 4 விரல் ஃப்ரீயாக போகும், இன்னொரு விரல் போகிற மாதிரி ஃப்ரீயாக கிடக்கும். 4.5 விரல் கட்டின்னு சொல்லுவோம். 100 mm 50 MD, 50 MDனா அந்த இறக்கம் 50 கன்று இருக்கும். குறைஞ்சது 100க்கு 50ன்றப்ப ஒரு 5 மீட்ரு, 5 மீட்டருனா 15 அடி இறக்கம் இருக்கும் கம்மாயில். இந்த வலை உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபஸ்ட்டு எங்கள் நம்பரை சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும், என்ன சைஸ் வேணும்னு அனுப்பிச்சிருங்க. அப்புறம் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை உடனுக்குடன் எடுத்து கொரியர் மூலியமாகவோ இல்லை MSS transport மூலியமாக உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இந்த வலையோட விலை 1 கிலோ நீங்கள் பண்டிலாக எடுக்கிறீங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி 1+1 இந்த மாதிரி பண்டலாக எடுக்கிறீங்க அப்படின்னா கிலோ வெறும் 550 ரூபாய் மட்டும்தான் நம்மக்கிட்ட. லூஸில் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் ரேட் கூட வரும். கால் கிலோ 150 ரூபாயும் அரை கிலோ 300 ரூபாயும் வரும். ப்ளஸ் பேக்கிங் சார்ஜஸ் வரும். நிறைய எடுக்கிறவங்க எங்ககிட்ட தெளிவான ஆர்டரில் உங்கள் சைஸஸ் மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோம். மேலும் நம்ம கிட்ட இருக்கிற பொருட்களில் வலைகளை ஒரு ஒரு சைஸாக எடுத்து புதுசு புதுசாக வர வர நம்ம யூடியூப் சேனலில் இங்கே வந்து வாங்குங்க அப்படின்ற சேனல் மூலியமாக நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம கடையை பற்றின உடனுக்குடன் அப்டேட்ஸ் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மக்கிட்ட இருக்க பொருட்களை தொடர்ந்து இந்த சேனலை போட்டுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பார்க்கணும் நம்ம அப்படின்னா நம்ம சேனலை வந்து இங்கே வந்து வாங்குங்க அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை ஆதரிங்க. நன்றி.